இதுலயே நேரா இருக்கணும் சுவரு. ஆனா எந்த அளவுக்கு சரிஞ்சு இருக்குது அப்படின்றத பாருங்க. இந்த அளவுக்கு சரிஞ்சு இருக்குது. சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள் இது அப்படியே கீழே விழுந்துரும். இது இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, இந்த கோவில் முழுவதுமே இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் காட்சியளிக்குது. மேல பாருங்க, ஒரு மிகப்பெரிய மரம் முளைத்து அதோட வேர்கள் எல்லாமே உள்ள போயிருக்கு. இது அம்மனுடைய கருவறை ஒரு காலத்துல. இதே மாதிரி பாத்தீங்கன்னா மூலவரோட அந்த சன்னிதானத்துக்கு போற வழியில அந்த அர்த்த மண்டபத்துல எவ்வளவு பெரிய ஒரு மரம் இருக்கு பாருங்க. அவ்வளவு பெரிய மரம், மிகப்பெரிய மரம் வேர் விட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயத்தை இந்த மரமே அழிச்சிருச்சுங்க. ஒரு காலத்துல ஒரு சின்ன மரமா இருக்கும்போதே இந்த மரத்தை வந்து வெட்டி இருக்கோம், இல்ல ஒரு உழவார பணி பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த சிவன் கோயில் வந்து நம்ம பாதுகாத்திருக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சூழல்ல தான் இந்த சிவன் கோவில் காட்சி அளிக்குதுங்க. சொல்லப்போனா பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவாலயம். இங்க பாத்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நம்ம முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியரோட கல்வெட்டும் இந்த கோவில்ல இருக்குங்க. அவ்வளவு பழமையான ஒரு சிவாலயம். சொல்லப்போனா இந்த இடத்துல நான் நிக்கக்கூடிய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டு பாண்டிய மன்னர்களுக்கு ஒரு வாரிசுரிமை போரே இந்த ஊர்ல தாங்க நடந்திருக்குது. இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டம் கள்ளிக்கோட்டை அப்படின்ற கிராமத்துலதான் இந்த சிவாலயம் இருக்குதுங்க. இந்த சிவாலயத்துடைய பெயர் அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதர் திருத்தலம். இந்த இடத்துக்கு நேர்ல வந்து தயவு செஞ்சு பாருங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இன்னமும் உயிரோட்டத்தோட தான் இந்த கோவிலோட கருவறை இருக்குது. அரசாங்கம் மனது வைத்தா இந்த கோவில் வந்து மறுபடியும் மீண்டு எழுங்க. நம்ம பாண்டியர் வரலாறு நம்ம மீட்டெடுக்கலாம். அதனால தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.